ஒடிசாவின் அங்குல் நகரில் புதிய திறன் பயிற்சி மையம் திறப்பு விழா. பாரதத்தின் மாண்புமிகு திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சர் மதிப்பிற்குரிய ஸ்ரீ தர்மேந்திர பிரதான் ஒடிசாவின் அங்குல் எனுமிடத்தில் மாதா அமிர்தானந்தமயி மடத்தின் கீழ் ஒரு புதிய JSS மையத்தை திறந்து வைத்தார். இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறும் 440 பயனாளிகள் தாழ்த்தப்பட்ட இளைஞர்களாவர். இதில் பழங்குடியினர் மற்றும் சிறுபான்மையினர், சமூகத்தின் ஏழ்மையான பிரிவினையை சேர்ந்தவர்கள் அடங்குவர். அவர்கள் சுய சார்புடையவர்களாக மாறுவதற்கு தேவையான தொழில் திறன் மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த திட்டமானது அவர்களின் படிப்பு, அவர்களின் தேவைகள் மற்றும் உள்ளார்ந்த திறமைகள் எனவற்றை கருத்தில் கொள்கிறது. இந்த மாணவர்களுக்கு ஸ்கில் இந்தியா மூலம் அரசு சான்றிதழ் வழங்கப்படும். பயிற்சியில் பிளம்பிங், அதாவது கட்டிடத்தில் நீர் கொண்டு செல்ல ஏதுவாக இருக்கும் குழாய்களின் அமைவு ஏற்படுத்தல், வெல்டிங் அதாவது பற்ற வைத்தல், உருக்கி இணைத்தல், மின்னியல் வல்லுநர், தையல், அழகு நிபுணர், உணவு பதப்படுத்துபவர் போன்றவைகள் அடங்கும்.